ஆனா எங்க கட்சிக்கும் எதிர்காலத்திற்கு எது பயனளிக்குமோ அதுதான் நாங்கள் முடிவெடுப்போம்.
தமிழகத்துல வந்து தொடர்ந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, அதை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்றத நீங்க வந்து வெளிப்படையா சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ஆமாங்க, ஆமா.
இதை வந்து முதல்வருக்கு வலியுறுத்திருக்கீங்களா?
ம்
முதல்வருக்கு வந்து தேமுதிக சார்பாக என்னென்ன கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு? உங்களுக்கு கொள்கை ரீதியா இந்த கட்சி கூட நாங்கள் கண்டிப்பா கூட்டணி போக மாட்டோம்னு ஏதாவது ஒரு விஷயம் வந்து
இல்லை, நான் என்ன சொல்றேங்க, தொடர்ந்து தமிழக அரசுக்கு நம்ம வந்து அறிக்கைகள் மூலம், ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் மூலம் மக்கள் பிரச்சனைக்காக நம்ம குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். எங்கேயுமே எந்த ஒரு பிரச்சனைக்கும் நாம வந்து தலையிடலை என்று சொல்லவே முடியாது. அந்த வகையில் சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தணும்னு தொடர்ந்து இந்த பல வருஷமாக நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதனால யார் கூட்டணின்றதான் நீங்க கேக்குறீங்க. நிச்சயம் உரிய நேரத்தில் எங்கள் கழகம் விரும்புபவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்துல உறுதியா சொல்றேன்.
இல்ல, தேமுதிக தேமுதிக தலைமையில் ஐந்தாவது அணி உருவாக வாய்ப்பு இருக்கா?
அப்படியெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க, அப்படி எதுவுமே கிடையாது.
மேம், இப்போ கூட்டணி பிரதான பிரதான கட்சிகளா இருக்கிற நீங்க எப்படி
இல்ல, அவங்க அவங்க கூட்டணி சார்பா நடந்த பொதுக்கூட்டங்க அது. அதனால வந்து அவங்க கட்சி ரீதியாகவும் அப்ப கூட்டணியில இருந்தவங்களே அழைத்து பேசி அவங்க பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க.
இல்ல மேம், இப்போ கூட்டணி இல்ல இப்ப கூட்டணி பேச்சுவார்த்தை இல்லைன்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வருங்காலத்துல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் இல்ல, அது நம்ம சொல்ல முடியாது.
இவ்வளவு நாள் இல்லைன்றதை கூட்டணி
ஏன்னா கூட்டணிக்கு போகணும் விரும்புபவர்களும் கூட்டணிக்கு அழைப்பவர்களும் தான் இதற்கான பதில் சொல்லணும். அதுல எங்களுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரைட் கனெக்ஷன் இல்லாததுனால அதை பத்தி நான் கருத்து சொன்னா அது சரியா இருக்காது.
உங்களுக்கு திராவிட கட்சிகள்கிட்ட இருந்து இதுவரை அழைப்பு வந்திருக்காங்க?
என்ன சொல்லிட்டேன் ஒரே லைன்ல, எல்லாருமே எங்களுக்கு தோழமை கட்சிகள் தான், அனைவருமே தோழமை தான்.
மேடம்
கேப்டனுடைய குரு பூஜைக்கு நீங்க பாத்தீங்களா, எல்லா கட்சியுமே வந்தாங்களா? அதுதான், அனைவரும் தோழமை. கட்சிக்கும் எதிர்காலத்துக்கும் எது நல்லதும் அந்த முடிவை நாங்க.
மேடம், கூட்டணி பேச்சுவார்த்தை ஒரு புறம் இருந்தாலும் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்றத்தில் வந்து இருமுனை போட்டி தான் இருக்குமா, இல்ல வேற மும்முனை போட்டிகளுக்கு வாய்ப்பு இருக்கா?
மும்முனை போட்டி
எத்தனை பேர் போட்டிடுறாங்களோ அத்தனை முனை போட்டி, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா மக்கள் யாரை தேர்ந்தெடுத்து யாருக்கு ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கறாங்க அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகள் தான் சொல்லுவாங்க. மக்கள் தீர்ப்பே தான் மகேசன் தீர்ப்பு. அதனால மூன்று முனையா, நாலு முனையா, ஐந்து முனையா எதுவுமே நம்ம இப்ப சொல்ல முடியாது. இப்ப வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச நாலு முனை போட்டி இருக்கிறது. எந்த போட்டி இருந்தாலும் மக்கள் தான் இறுதி எஜமானர்கள்.
Okay madam, thank you.
நன்றி.
Tamil Nadu ஃபுல்லா சுற்றுப்பயணம் போயிட்டு வர்றீங்க,
Okay,
ஆமாங்க,
மக்கள் மனநிலை எப்படி?
யாரும் சொல்லிட்டாங்கல்ல.
ரொம்ப நல்லா இருக்கு, எழுச்சியா இருக்குங்க. வேணா இன்னைக்கு ஈவினிங் வாங்க. எங்க பீகார்ல இருந்து ஒரு குடும்பம் வேலை தேடி வந்திருக்காங்க. ஒரு கணவன் மனைவி, ஒரு சின்ன குழந்தை. அவர்களை வந்து அடையாறுல இருக்கின்ற நான்கு கயவர்கள் அந்த பெண்ணை வந்து தவறாக பாலியல் பலாத்காரம் செய்து அந்த பெண் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சதால அவரையும் அவருடைய கணவரையும் கம்பியால் தாக்கி கொலை செஞ்சிருக்காங்க. அந்த குழந்தை அழுததுனால அந்த குழந்தையும் செவுத்துல அடிச்சு கொன்றிருக்காங்கன்ற செய்தி கேட்கிறப்போ நம்ம எல்லாம் மனித மனித இனத்தை சேர்ந்தவர்களா அவங்கெல்லாம் அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுதுங்க. பீகார்ல இருந்து எதுக்கு வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு? ஒரு பிழைப்பை தேடி வந்த ஒரு குடும்பம்.
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு தான் நம்ம வந்து தமிழ்நாடு பேர் பெற்றிருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கின்ற நிலைமையை பார்க்கும் பொழுது மிக மிக ஒரு அச்சுறுத்தலாகவும் பயமுறுத்தலாகவும் இது மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். அந்த தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உச்சபட்ச தண்டனையாக மரண தண்டனையை வழங்க வேண்டும் என்பதை தேமுதிக சார்பாக, கேப்டன் சார்பாக இந்த நேரத்தில் என்னுடைய கருத்துக்களை நான் ஸ்ட்ராங்கா பதிய வைக்கிறேன். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய நிலைப்பாடு என்ன, கூட்டணி நிலைப்பாடு என்னன்னு நீங்க கேள்வி கேட்டுங்க. அதற்கும் நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறேன். உரிய நேரம் வரும்போது அதற்கான தெளிவான அறிவிப்பு தலைமை கழகம் உங்களுக்கு அறிவிக்கும். அதனால நிச்சயமாக குறித்த நேரத்தில் உங்களுக்கு அந்த அறிவிப்பு வரும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறாங்க. ஏன்னா சொல்லுங்க,
கொள்கை
தேமுதிக வந்து தனி இதுல வந்து தேசிய கட்சியோட கூட்டணியில போகுமா, இல்ல அப்படின்னா இவங்க மாநில திராவிட கட்சிகளோட இணைஞ்சிட்டு பண்ணுவீங்களா?
இல்ல, கொள்கை ரீதியா
எங்களுக்கு எல்லா கட்சியும் தோழமை கட்சிகள் தாங்க. இன்றைக்கு வரைக்கும் அனைவரும் தோழமையோட பழகுறாங்க. ஆனால் கூட்டணி என்பது கழகம், அத்தனை தொண்டர்கள், நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் விரும்புகின்ற ஒரு கூட்டணியை தான் நம்ம அமைக்க முடியும். அந்த வகையில் இன்னும் நிறைய டைம் இருக்குங்க. மார்ச்ல தாங்க டேட்டே டிக்ளேர் பண்ண போறாங்க, எலெக்ஷன் டேட்டு. ஸோ அது இந்த மந்த் எண்டு தான் ஃபைனல் ஓட்டர் லிஸ்டே வெளியிட போறாங்க. ஸோ நமக்கு டைம் நிறைய இருக்குங்க. பிப்ரவரி மாதம் முழுவதும் இருக்கு. அதனால உரிய நேரத்தில் அத்தனை பேரையும் எங்கள் மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகளை அழைத்து பேசி உரிய நேரத்தில் நல்ல முடிவை மக்களுக்கும் நாட்டுக்கும் கழகத்திற்கும் நன்மை பயக்கும் ஒரு தெளிவான முடிவை தலைமை கழகத்திலிருந்து நாங்கள் அறிவிப்போம் என்பதை இப்ப சொல்றேங்க.
தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு சரி.
நடிகர் விஜய் நடிகர் விஜய் உங்களுக்கு நேரடியாக அழை கூட்டணிக்கு அழைப்பு கொடுத்தா நீங்க என்ன ஸ்டாண்ட் பண்ணுவீங்க?
எல்லாருமே எங்க தோழமை கட்சின்னு நான் சொல்லிட்டேன் இல்லையா? இதுல ஒரு ஒருத்தரா நான் தனித்தனியா சொல்ல வேண்டியது கிடையாது. எல்லாருமே தோழமை தான்.